குழு நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைக்கி தேதி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இப்போது தொப்பம்பட்டி பக்கத்தில் தும்பலப்பட்டி கனகராஜ் அவங்களுடைய வாழை தோட்டத்தில் இருக்கோம் இங்கே வாழை பயிர் வச்சு நான்கு ஆண்டு முடிஞ்சு ஐந்தாவது ஆண்டு துவங்குது சரிங்களா இரநூறு வாழை ஒரு ஏக்கரில் வச்சுது இதை பார்க்குறீங்க வாழை வச்சதோடு சரி அதுக்கப்புறம் ஒரு இரண்டு ஆண்டு நம்ம சொன்னது மாதிரி வெப்பாத்தி குழி எடுத்தார் அதுக்கப்புறம் வெப்பாத்தி குழி எடுக்கிறதெல்லாம் விட்டுட்டார் ஏன்னா அவரால் முடியல அதிலிருந்து தொடர்ந்து இருக்கிறார் நாலாவது ஆண்டு ஒரு ஒன்றரை ஆண்டுக்கு பிறகு தொடர்ந்து வாழை வெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே இதில் நீங்கள் முட்டு மரமே பார்த்துருக்க கூடாது இந்த வாழைக்கு முட்டு வலி செலவு இந்த வாழை தார் போட்டிருந்தால் முட்டு மரம்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா அதை நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க பாருங்கள் அது இல்லவே இல்லை ஆனால் வாழை தொடர்ந்து ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டுகளாக வருது சரியாக வெட்டுக்கு வருது தொடர்ந்து ஆண்டு முழுவதும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டு புறாக தார் வந்துக்கிட்டே தான் இருக்குது இந்த பாருங்கள் வாழை தரலாம் நல்லா செழிப்பாக இருக்குது இன்னமும் கூட இன்னமும் கூட இந்த வாழைத்தரலாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்கள் இது வந்து ரஸ்தாலி சரியா ப்ளஸ்தலி இங்கே பாருங்கள் இது வந்து கதலின்னு ஒரு ரகம் இது இந்த கன்னியாகுமரி பக்கம் இருக்குது தான் தார் வந்துட்டுருக்கு ஒரே இடத்துல பாருங்கள் மூணு தார் இருக்குது பாருங்கள் ஒன்று ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு பக்கத்தில் பாருங்கள் உள்ளுக்காய் ஒரு மூணு மூணு இங்கே மூணு தார் இருக்குது ஏற்கனவே நிறையா போட்டு வெட்டி இருக்கிறாரு சரியா அடுத்தது பெரும்பாலும் அந்த இதோ தார் போடுற நிலையில் மரங்கள் இருக்குது இந்த வாழையில் மொத்தம் இரநூறு வாழை தொடர்ந்து வாழை வெட்டிக்கிட்டே இருக்குது ஆண்டு முழுவதும் வாழை வெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது எந்த வேலையும் இல்லை சருவு கூட அறுத்து உள்ள பாருங்கள் இந்த மரங்களில் படந்துருக்கிற கொடியை கூட பிடிங்கி விடுலீங்க எந்த வேலையும் செய்யலை இப்போ நான்கு இந்த மாண்ட மாதங்களாக ஸ்பிரிங்குளர் இதை பாருங்கள் எவ்வளோ கொடி படந்திருக்கு பாருங்கள் அதை கூட வெட்டுறதில்ல எந்த வேலையும் செய்கிறதில்ல நடவு எடுத்தது அறுவடைன்னு சொன்னீங்க அதை நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோங்கிறாரு கேட்டால் பூவை கூட ஒடிக்கலை பாருங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்கள் சரி அதாவது வேலையே செய்யாத வேளாண்மை அப்படின்னு சொன்னால் அதுதான் அதே மாதிரி மிகப்பெரிய தாறு இருக்குது மிக சிறிய தாறு வந்திருக்கு அதை பற்றி அவர் இங்கே பாருங்கள் எவ்வளோ சின்ன உண்டாக இருக்குது பாருங்கள் இந்த தாறு அதுக்கும் பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக எவ்வளோ செழிப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள் சரியா இங்கே பாருங்கள் நல்ல செழிப்பாக வந்திருக்கு இன்னும் பெரிய காய்களாக வரும் அது பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ பாருங்கள் அஸ்தாலி இப்போ பாருங்கள் சரியா ஏதோ ஒன்றிய கட்டை மேலே வந்துடும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே அதை பாருங்கள் நல்ல செழிப்பான காய் இது வந்து கதலிங்கிற ரகம் என்ன சொல்ல வரன்னா இரண்டாம் ஆண்டோட வெப்பாத்தி குழியை முடிச்சிட்டாரு இரநூறு வாழைக்கு எத்தனை குழி தோண்ட வேண்டியிருக்குங்க நாலு வாழைக்கு ஒரு குழின்னா ஐம்பது குழி தான் தோண்ட வேண்டியிருக்கும் கோடையில் தரைப்பகுதியை குளிர்ச்சி அடைய செய்கிறது வெ வேர் பகுதி வெப்பம் தாக்காமல் செய்கிற வேலை வந்து வெப்பாத்தி குழியோடய வேலை அதே சமயம் பூமியை நல்லா உலர்வாக வச்சு அங்கே புழுக்கள் இல்லாமல் அங்கே வந்து பாதுகாப்பான சூழலை உருவாக்குற வேலையும் வெப்பாத்தி குழியோடய வேலை சரியா அப்படி செஞ்சால் அடுத்த ஆண்டு பூச்சிப்புழி இல்லாத சூழல் உருவாகும் நிறைய மழைநீரை பூமி உள்ளே வாங்கும் கிழங்கு பகுதிக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும் வாழை காலங்காலத்துக்கு செழிப்பாக வளரும் நம்ம பல ஆண்டுகளாக சொல்லிகிட்டே இருக்கோம் அதை சரியா ஆனால் இந்த புரிதல் இல்லாமல் இருந்தால் நாலாண்டு வெட்டியிருக்கிறாரு இன்னும் வெட்டுவார் ஆனால் வெகு சீக்கிரத்தில் இந்த வாழை அழிந்து போகின்ற சூழல் உருவாகலாம் ஒரு வாழை போட்டால் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் வெட்டினா எவ்வளோ சுகமாக இருக்கும் இதை பாருங்க இந்த வாழை சின்னதாக போக ஆரம்பிச்சுட்டு இந்த இடத்துல பாக்கி இந்த மரத்தெலாம் தார் வெட்டியிருக்கிறாரு அந்த மரத்தை கூட தள்ளி விடலை இதே இதே இடத்துல போட்ட வாழையில் இதை பாருங்கள் அடுத்த தார் இன்னும் ஒரு தார் நல்ல செழிப்பாகவும் பெருசாகவும் வந்திருக்குது இந்த இடத்துல இப்போதைக்கு இந்த ஒரு மரத்தில் இருக்கிற இடத்துல மூணு தார் இருக்குது அதை பாருங்கள் அந்த பக்கத்தில் ஒரு தார் வந்துக்கிட்டு இருக்கு சரிங்களா இதோ வந்துட்டுருக்கு அடுத்தது தார் வர்றதுக்கு தயாராக இருக்குது இதோ பாருங்கள் ஒரு தார் நல்ல செழிப்பான காய் சரியா இதனால் நம்ம இது பாருங்கள் நெடுக்கலாம் தார் எல்லா கிட்டத்தட்ட எல்லா குத்துகள்லேயும் தார் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது இந்த அடிப்படை புரிஞ்சிக்கணும் இதோட ஆண்டு வருமானம் என்னங்கிறத நான் பதிவு பண்ணுறேன் அவரையே கேட்டு அவரையே பேச வச்சு அவரே பேசி ஆடியோ போட சொல்கிறார் அவருக்கு தோட்டத்தில் தற்போது இல்லை அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான தகவல் வந்து இதில் வந்து பதினோரு ரகம் இருக்குது ஒரு வாழை கன்று இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்கலாம் ஒரு வாழை கன்றை பேத்து எடுக்கிறது பேத்து எடுக்கிறதுக்கு இருபத்தஞ்சி ரூபா செலவாகும் அது ஒரு தாக்கு கீழே சாஞ்சிருக்கு பாருங்கள் முட்டு மரம் இல்லை கிழங்கூட கீழே சாஞ்சிருக்கு ஒரு வாழை கன்று மொத்தம் ஐம்பது ரூபாய்க்கு கொள்ளையில் தயாரிக்க முடியும் பேத்து எடுத்து கொடுக்க முடியும் நீங்கள் எத்தனை கன்றுகள் வேணுமோ அத்தனை கன்றுகளுக்கு ஐம்பது ரூபா தர தயாராகணும் பேத்து எடுக்கிறதுக்கும் அப்புறம் அந்த வாழைக்கான விலையும் வாழை விலையும் பதினோரு ரகம் ஒரே இடத்துலையே கிடைக்கும் சரியா அவர் ஊரில் இருக்கும்போது கேளுங்க அவருடைய வாட்ஸ்அப் எண்ணை பதிவிடுறேன் பார்சல் செலவு உங்களுது இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போடுற பார்சல் அனுப்பணும்னா பார்சல் செலவு உங்களுது நல்லா நினைவு வச்சுக்கோங்க ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஒரு வாழை அதை பேத்து சுத்தமாக பாதுகாப்பான முறையில் கொடுக்கறதுக்கு இருபத்தஞ்சி ரூபாங்கிறதும் ஒரு சாதாரண கூலி தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க சரியா வேணுங்கிறவங்க குழுவில் பதிவேற்றம் பண்ணுங்க குழுவிலேருந்து அவருக்கு செய்தி போகும் குழு அவர் பார்த்துட்ருப்பாரு தமிழ்நாடு மாணவ கூட்டமைப்பு குழுவிலையோ விளைபொருள் விற்பனை குழுவையோ வாழை கன்று தேவை அப்படிங்கிறவங்க கும்பலப்பட்டி கனகராஜ் அவர்களுக்குன்னு போட்டு பதிவு போடுங்க வேணுங்கிற வாழைக்கன்றுகள் உங்களுக்கு பா பார்சலில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வரும் ஐம்பது ரூபாங்கிறது உழைப்புக்கான கூலி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க இந்த பதினோரு ரகத்தை அவர் இங்கே கொண்டு வந்து சேர்க்க எவ்வளோ பாடுபட்டார் அப்படிங்கிறது நாங்கள் எல்லோரும் பார்த்துருக்கோம் இந்த கண்ணு கட்டின வரைக்கும் பாருங்கள் பாலைவனம் மாதிரி இருக்குது பூமி அப்படியே நெருப்பு சகிச்சு வச்சா பற்றி தெரியும் எப்படி காஞ்சி கிடக்கு பாருங்கள் இதில் தான் அவர் வாழையை வளர்த்துருக்கிறாரு ஏன்னால் நீரை உருவாக்கியிருக்கிறார் நாற்பது ஏக்கரில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ரூபா செலவு பண்ணியிருக்கிறாரு இந்த வரப்பு உயர்த்தி வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன என்ற உண்மையை இந்த தும்பளப்பட்டி கனகராஜ் தோட்டம் இருக்குது தென்னை மரம் எண்பது மரம் செத்துது நாங்கள் வந்திருக்கும்போது முதல் முதல் ஆனால் தண்ணியே இல்லை வேலைக்கு வாங்கியும் தண்ணியை பாய்ச்சமில்ல பாக்கி இருக்கிற மரத்துக்கு இருக்கிற தண்ணியை சொட்டு சொட்டாக விட்டுக்கிட்டு இருந்தார் இப்போ எல்லா தென்னை மரமும் காய்ச்சி கொடுங்குது இதோ மாமரம் ஒரு நாலு ஏக்கர் போட்டிருக்கிறாரு மாதுளை போட்டிருக்கிறாரு வாழை போட்டிருக்கிறாரு எல்லாம் வருது தமிழ்நாட்டில் முதல்ல நீரை உருவாக்கணும்னா முதல்ல வரப்புகளை உயர்த்தணும் வரப்புகள் தான் நீரை உருவாக்குகின்றன பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துகின்றன நன்றி வணக்கம் தொடர் பதிவுகளை சந்திப்போம் வாழையினுடைய வருவாயை அவரை பேசி ஆடியோவாக அனுப்புவார் அவர் இருந்தால் பதிவு எடுத்தால் சிறப்பாக இருந்திருக்கும் மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் அவரோட பேசலாம் தேவைப்படும் நண்பர்கள் குழுவில் ஐம்பது ரூபாய் வீதம் இருக்கிற வாழைக்கன்றுகள் ரகத்தை உங்களுக்கு வேணுங்கிறத பதிவேற்றம் பண்ணுங்கள் ஓய்வு கிடைக்கும்போது அவர் உங்களோட தொடர்பு கொண்டுட்டு தொடர்பு என்னையும் போடுங்க பார்சல் போங்க அருகில் உள்ள பார்சல் சர்வீஸையும் போடுங்க உங்களுடைய இடத்துக்கு வாழைக்கன்றுகள் வரும் ஓய்வு கிடைக்கும்போது ஆட்கள் கிடைக்கும் போது பேத்து அனுப்புவார் சரி ஆட்கள் கூலி உங்களுக்கு தெரிஞ்சது தான் நன்றி வணக்கம்